Welcome மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோவில் நாட்டு ஜிலேபி மீனை வீட்டில் எப்படி கழுவலாம் எளிய முறையில், இது நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், ரொம்ப சிரமமெல்லாம் இல்லை. கடல் மீனை விட நீங்கள் வந்து நாட்டு மீன் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி முதல்ல சிலாம்பு எடுத்துகிட்டு அப்புறம் மண்டையை நீக்கிட்டு பக்கத்தில் கொஞ்சம் சாம்பல் இருந்தால் கையில் தடவி தடவி மற்ற இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஏன்னா சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அது நாட்டு மீன்கள் வந்து கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தி உண்டு. அதனால் நீங்கள் அந்த சாம்பலை தடவி நீங்கள் வெட்டும்போது உங்களுக்கு கையில் ஒரு கிரிப்பு கிடைக்கும். அதுக்கு தான். இப்படி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பொரிக்கிறதா இருந்தால் அந்த பாடியில் ஒரு கத்தியை வச்சு லைன் போட்டுக்குங்க. இல்லை நீங்கள் வந்து குழம்புல தான் போடுவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது லைன் போடணும்னு தேவையில்லை. ஏன்னா லைன் போட்டால் உங்களுக்கு வந்து உதிர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள் மக்களே, இப்போ வந்து நல்ல மீனை நல்லா கழுவியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இது குழம்புல போடுறதுனா டைரெக்டாக நான் சொன்ன மாதிரி இப்படியே போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ இந்த மாதிரி கத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு கோடு போட்டுக்குங்க. இது வந்து பொரிக்கிறதுக்கு, சரியா மக்களே? குழம்புக்குன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். பொரிக்கிறதுக்குன்னா எல்லாத்தையும் கோடு போட்டுக்குங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கி உங்களுக்கு வரும். இந்த பொரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மசாலா தடவி நீங்கள் வச்சுட்டு ஒரு ஒரு நிழல் பாங்கான, ரொம்ப வெயில் அடிக்கணும்னு இல்லை, ஒரு நிழல் பாங்கான ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வச்சாலும் போதும், நல்லா பிடிச்சிக்கும். உப்பு, மிளகாத்தூள், அந்த மசாலா நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு சாப்பிட வேண்டியதான். மக்களை இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே நீங்கள் கழுவிட்டு கடைசியாக ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கல் உப்பு போட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு லேசாக அந்த அசடு கிசடு எதாவது இருந்தால் எடுத்துக்கங்க. மக்களே, முடிஞ்ச அளவு நம்ம வந்து நம்மளே தயார் பண்ணுற மசாலாவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த கடைகள்லாம் வாங்குறது வந்து இந்த கலர் கலர்லாம் பொடியெல்லாம் போடுவாங்க, அது வயிற்றுக்கு கேடு. நம்ம இப்போ என்ன சேர்க்குறோன்னா உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் இந்த மூணையும் இப்படி நல்லா விரட்டிட்டு பாருங்கள், நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா பிரட்டிக்குங்க. நல்லா அதில் கையில் நல்லா மசாலாலாம் உள்ளே தடவுற மாதிரி பண்ணிங்க. இப்போ இது என்னென்னா மேக்ஸிமம் வந்து இது ஒரு பேச்சுலர் செஞ்சிடலாம். ஒரு இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிறாங்க பசங்க, அங்கே மீன் சாப்பிடணும் ஒரு ஆசை இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன அடுப்பும் ஒரு தோசைக்கல், கொஞ்சம் எண்ணெய், இந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது இருந்ததுன்னா லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லில் போட்டோம்னா சூப்பராக மீன் வறுவல் ரெடி. இது இப்படி நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது கூடுமான வரைக்கும் பேச்சுலருக்காக நான் வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். சட்டுப்புட்டு சமையல் இனி அடுத்தது நிறைய வரும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தடவி வச்ச மீன் பூரா நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆகிட்டு இப்போ பொரித்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், மீனை எப்போவுமே பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் பொரிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈவனாக பொரியும். இல்லைன்னா ஒரு இடத்துல பொரிஞ்சு ஒரு இடத்துல வேகாமல் போயிடக்கூடாது. அதனால் நல்லா பொரிச்சு எடுத்துங்க. மக்களே, இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு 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 2-3 நிமிஷம் நல்லா எண்ணெயெல்லாம் வடிக்கட்டும். எண்ணெயெல்லாம் வடிஞ்சிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் மக்களே, நான் இப்போ சாப்பிட போகிற மக்களே. அப்புறம் மக்களே, பேச்சுலருக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ எப்போ அசைவம் செய்கிறீங்களோ அப்போ தேவைப்பட்டதுன்னா மீன் பொரிக்க, மீன் குழம்புக்கு இந்த எண்ணெய் நீங்கள் பயன்படுத்துங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேஸ்ட் பண்ண வேண்டாம், எடுத்து வச்சுருங்க. மக்களே, ஏன்னா குரங்க காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இப்போது நம்ம இவ்வளோ நேரம் எல்லாம் ரெடி பண்ணது இந்த மீனுக்காக தான். ஜிலேபி மீன் நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த பிடிச்ச மீன் தான். இப்போ நல்லா கழுவி கிழுவி எல்லாம் நல்லா ரெடி பண்ணி நல்லா சமைச்சாச்சு. இன்றைக்கி வீட்டம்மா வெளியே போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம தான் பொரித்தோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு. என்னடா முட்டை குழம்புன்னு சொல்கிறான், முட்டையவே காணோன்னு பார்க்குறீங்களா? முட்டை வச்சுருந்த மக்களே, அந்த முட்டையை காலையிலேயே நான் சாப்பிட்டேன். அதனால் முட்டை இல்லை. அதுக்கு பதிலாக தான் மீன். சரி, நமக்கு எதாக இருந்தால் என்ன, நாம் பிடிச்ச மீன் நாமளே கழுவி நாமளே சாப்பிட்ற சுகமே தனி. மக்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம பிடிச்ச ஜிலேபி மீனை எப்படி கழுவி, எப்படி மசாலா தடவி, எப்படி ஒரு பேச்சுலர் சமைக்கணும், சட்டு புட்டுன்னு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி காலையிலேயே வெளியே போயிட்டா, ஒரு எமர்ஜென்சி ஆஸ்பத்திரி வேலையாக. இன்றைக்கி நான் தான் மீன் பொரித்து சாப்பாடை வச்சுட்டு போயிட்டான். முட்டை குழம்பு நான் தான் சொல்லியிருப்பேன். இப்போ சாப்பிட போகிறேன். நான் உங்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, நான் சோசியல் மீடியாவில் 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்தேன். அதுக்கப்புறம் 2 வீடியோ தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் போடலை, பல வேலைகள் காரணமாக என்னால் முடியல. இப்போ கொஞ்சம் பசங்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கொஞ்சம் டைம் கிடைக்கிது. நமக்கு என்ன தெரியுமோ, இந்த 57 வயசில் எத்தனையோ பார்த்தாச்சு. அதில் சின்ன சின்ன வயசில் செஞ்சதெல்லாம் இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம். இப்போ நிறைய பேர் சின்ன குழந்தைகள்லாம் பம்பரம் விடுறது, கோழி விளாடுறது, கிட்டிப்புல் விளாடுறது, கவுட்டையில் வச்சு அடித்து ஹண்டிங் பண்ணுறது, இதெல்லாமே இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு தெரியாது. ஓடி ஆடி சாடி ஆடி வேலை செஞ்சால் தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் நேரத்தில் வெளியே அப்பா சுத்தாத சுத்தாதேம்பாங்க. அந்த வெயிலெலாம் பட்டுது, அப்படிலாம் சுற்றினோம். எந்த வியாதியும் எங்களுக்கு வரல இது வரைக்கும் ஆச்சு. ஆண்ட புண்ணியத்தில் 57 வயசு ஆச்சு. நான் ஆஸ்பத்திரிக்குன்னு பெருசாக எங்கேயும் போனதில்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற பசங்க வந்து இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். ஏதாவது ஒரு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஃப்ரீ டைம் இருக்கும் போதெல்லாம் ஒரு செல்ஃபோனை கையில் எடுத்துக்கிறாங்க. அதில் எதையாவது ஒன்று பார்க்கட்டும், நான் பார்க்க வேண்டாம்னு சொல்லலை. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அதெல்லாம் ஓரளவு லிமிட்டாக வச்சுக்கிட்டு கண்ணு கெட்டு போகாமல் ஆரோக்கியமாக முடிஞ்ச அளவு நம்ம கையில் என்ன கிடைக்குமோ அதை வச்சு ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் என்னோடய ஆசை. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் அது ஒரு காரணம் தான். அதனால் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஹேபிட், ஒரு யோகாவோ அல்லது ஒரு மீன் பிடிக்கிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு படம் வரைகிறது, ஒரு கராத்தே, ஒரு ஸ்போர்ட்ஸில் எதுலையாவது நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு பிற்காலத்தில், அதாவது என்னை மாதிரி வயசு வரும்போது உடம்பு நல்லாயிருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். மன அழுத்தத்தை வச்சுக்காதீங்க. மன அழுத்தம் போகிறதுக்கு பல வழி இருக்குது. நான் என் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். ஒரு கார்டனை உருவாக்குங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயே. இப்போ என் இடமே இல்லை, மொட்டை மாடி தான் இருக்குன்னா பரவாயில்ல, கவலை இல்லை. மொட்டை மாடிக்கெலாம் அழகாக வளர்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 2 ரூமில், நீங்கள் நம்ப மாட்டீங்க, 2 ஆடு, 15 முயல், 150 கோழி நான் வளர்த்தேன். அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் காட்டியிருக்கிறேன். அதனால் முடியாதது எதுவுமே இல்லை. என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் ஒரு 10 வீடியோ போட்டிருக்கேன். இனி நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். வாரத்தில் ஒரு 2 வீடியோவாக தான் என்னால் போட முடியும். என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதிலேருந்து கற்றுக்கிட்டு, தப்பு தவறு பிழைகள் இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. நானும் வந்து உன்னை பார்த்து கற்றுக்கிட்டு தான் வந்தேன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அதனால் நீங்கள் வந்து என்கிட்ட இருக்கிற நல்ல டிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கங்க. என்னோடய அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். நான் எதுவுமே ஒரு வீடியோவை பார்த்தோ ஒருத்தவங்க சொல்லியோ நான் எதுவுமே நான் பண்ணலை. இந்த 57 வயசு அனுபவத்தில் நான் எல்லாமே வளர்த்து பார்த்துருக்கேன். மீன்லேருந்து, ஆடுலேருந்து, கோழியிலேருந்து, முயல்லேருந்து எல்லாம், காடை எல்லாம் வளர்த்து அதனுடைய க்ரோத் என்ன, அதில் எப்படி சம்பாதிக்கலாம், அதாவது கொஞ்சமாக வளர்த்து அதில் லாபம் பார்க்கணும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் 4 கோழி தான் வச்சுருந்தேன். அந்த அந்த லாக்டவுன் வந்தது இல்லையா, இந்த 2 வருஷம் லாக்டவுனில் வேலையே இல்லை. அதில் 4 கோழி தான் வச்சுருந்தேன். அந்த 4 கோழியை நான் 150 கோழி ஆக்கினேன். இது இல்லாமல் கோழி குஞ்சுகளை நான் வளர்த்து பெருசாக்கி விற்றுருக்கேன். இப்போ அதெல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ செட்டு காலியாக தான் இருக்குது, வேலைகள் கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வேலை கம்மியாகனால மறுபடியும் சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கேன். என்னடா இந்த வீடியோ ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, பயனுள்ளதாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இனியும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். நன்றி, வணக்கம்.